எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான Current Affairs பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போது நாளைக்கு Sep 20 பார்த்தீங்கன்னா PC test batch TNUSRB police constable test batch start ஆகுது. அதை பற்றிய டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காண்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம், வாட்ஸ்அப்பில் இல்லைனா கால் பண்ணி. இப்போ நம்ம பார்க்க போகிறது எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். So September 18 current affairs revision. First question, நாட்டின் முதலாவது மித்ரா ஜவுளி பூங்கா அமைக்க எங்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மத்திய பிரதேச மாநிலம். ஹைதராபாத் விடுதலை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் Sep 17ஆம் தேதி. ஈரான் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் நிரந்தர உறுப்பு நாடுகள் மற்றும் ஜெர்மனி இடையே அணுசக்தி ஒப்பந்தமானது எந்த ஆண்டு கையொப்பமானது? ஆன்சர் 2015ஆம் ஆண்டு. சீனாவில் நடைபெற்ற ஸ்பீட் ஸ்கேட்டிங் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் we Anandkumar dash பதக்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தங்கப்பதக்கம். வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் வண்ண புகைப்படம் எங்கு நடைபெறும் தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, பீகார். 50 ஆண்டுகளுக்கு வட்டியில்லாத கடனுதவி திட்டத்தின் கீழ் எத்தனை மாநிலங்களுக்கு வட்டியில்லா கடன் வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 22 மாநிலங்கள். உலக அளவில் சிறந்த 100 வணிக கல்வி நிறுவனங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள கல்வி நிறுவனம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அமெரிக்காவின் பென் கல்வி நிறுவனம். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல்களின் சிறப்பு தீவிர திருத்த பணி எந்த ஆண்டு வாக்காளர் பட்டியல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் 2002 மற்றும் 2005. எங்கு அமைக்கப்பட்டுள்ள சுதந்திர போராட்ட வீராங்கனை வேலு நாச்சியாரின் சிலையை முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார்? Answer option A, Chennai. நாட்டின் வேலையின்மை எத்தனை சதவீதம் குறைந்துள்ளது? ஆன்சர் 5.1%. தமிழகத்தில் புதிய உலகத்தரம் வாய்ந்த நகரம் எங்கு உருவாக்கப்படுகிறது? Answer option A, Madurantakam. India எந்த நிறுவனத்திடமிருந்து 114 புதிய ரஃபேல் போர் விமானங்களை வாங்க உள்ளது? Answer option B, Dassault Aviation. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம்.
So 19th September current affairs. First question பாருங்க. வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்குவதாக எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பீகாரில் எலெக்ஷன் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலையில பீகாருடைய முதலமைச்சரான நிதிஷ்குமார் அவர்கள் வந்து இந்த மாதிரி வேலையில்லா பட்டதாரிகள், பீகாரில் உள்ள வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வந்து 1000 ரூபாய் மாதந்தோறும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி, பீகார் தான் ஆன்சர். ஸோ வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகையானது வழங்கப்படும் சொல்லிட்டு பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அறிவிச்சிருக்காங்க. அதன்படி இப்போ அங்கே இருக்காங்க இல்லையா இளைஞர்கள், 20 வயசுலேருந்து 25 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, வேலை இல்லாத இளைஞர்களுக்கு இனிமேல் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க பீகார்ல. ஸோ பள்ளியில பார்த்தீங்கன்னா இறுதி வகுப்புல தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். அதாவது 12th படிச்சிருக்காங்க அப்படின்னா ஸ்கூல்ல அந்த 12th வந்து அவங்க பாஸ் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி இறுதி வகுப்புல தேர்ச்சி பெற்ற வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய 20லேருந்து 25 வயது வரையிலான இளைஞர்கள் இந்த திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் 1000 ரூபாய் பெறலாம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க நிதிஷ்குமார் முதலமைச்சர். இவர் எந்த கட்சினா ஐக்கிய ஜனதா தள கட்சியை சேர்ந்தவர். பீகாருடைய கேபிட்டல் எது அப்படின்னா பாட்னா. பீகாருடைய ஆளுநர் யார் அப்படின்னா ஆரிஃப் முகமது கான். சரி, நெக்ஸ்ட் பீகார்ல இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புல பெண்களுக்கு 35% இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ரீசன்ட் நியூஸ், முக்கிய மந்திரி நிஜூத் மொய்னா 2.0 திட்டமானது அசாம்ல அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எதுக்கான திட்டம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து ஆமா சம்மான் திட்டம் வந்து சிக்கிம்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டடோ 2 நீர்மின் உற்பத்தி திட்டமானது அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் மேற்கொள்ளப்படுது. பசுமை புத்தாய்வு திட்டமானது நம்ம தமிழ்நாட்டில் தொடங்கியிருக்காங்க. இரண்டாவது கேள்வி, பனை மரங்கள் வெட்டப்படுவதை தடுக்க அமைக்கப்பட்ட மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழுவின் தலைவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஆட்சியர். ஸோ கவனிங்க, இப்போ நம்ம தமிழ்நாட்டுடைய மாநில மரம் பனை மரம். ஸோ அதோட அனைத்து பாகங்களுமே வந்து நம்ம பயன்படுத்த முடியும். ஸோ அப்படிப்பட்ட பனை மரமானது இப்போ அழிந்து கொண்டிருக்கு. அதாவது அதிகமாக வெட்டுறாங்க அந்த மரத்தை. ஸோ அப்போ அந்த பனை மரத்தை வெட்டுறதை தடுக்கணும். அந்த மாதிரி வெட்டுறாங்க அப்படின்னா அதை கண்காணிக்கிறதுக்காக இப்போ மாவட்ட அளவில் ஒரு குழு, கண்காணிப்பு குழு அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி வட்டார அளவுலையும் இப்போ கண்காணிப்பு குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. அதுல மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழுவோட தலைவராக ஆட்சியர் செயல்படுவார் அப்படின்னும், வட்டார அளவுல கண்காணிப்பு குழு இருக்கு இல்லையா, அதோட தலைவராக தோட்டக்கலை உதவி இயக்குனர் செயல்படுவார் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கண்காணிப்பு குழு என்ன பண்ணும்? இப்போ வந்து பனை மரத்தை வெட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு, அதுக்கான தேவை இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ஒரு இடத்துல பனை மரத்தை வெட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு முதல்ல மாவட்ட கண்காணிப்பு குழுட்ட அனுமதி பெறணும். அனுமதி பெற்று தான் வெட்ட முடியும். ஸோ இதுக்கு கரெக்டான ப்ரொசீஜர் என்னன்னா, ஃபர்ஸ்ட் இப்போ பனை மரத்தை வெட்டணும்னா வேளாண் செயலியில அப்ளை பண்ணணும், வெட்ட அனுமதி கோரி.
அந்த செயலியில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா உண்மையாகவே அதை வெட்டணுமா, அதுக்கான தேவை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வட்டார அளவிலான கண்காணிப்பு குழு அதை ஆய்வு செஞ்சு வெட்டணும் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு அதை யாருக்கு அனுப்புவாங்க? அனுமதிக்காக மாவட்ட கண்காணிப்பு குழுவுக்கு அனுப்புவாங்க, பரிந்துரை செய்வாங்க. அந்த மாவட்ட கண்காணிப்பு குழு தான் பனை மரத்தை வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அனுமதி கொடுப்பாங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜர் பனை மரத்தை வெட்டணும் அப்படின்னா. இன்னொன்று என்னன்னா, இப்போ பனை மரத்தை வெட்டுறாங்க, ஒரு மரத்தை வெட்டுறாங்கன்னா 10 மரக்கன்றுகளை நடணும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க தமிழக அரசு. ஸோ மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழுவோட தலைவராக ஆட்சியரும், வட்டார அளவிலான கண்காணிப்பு குழுவோட தலைவராக தோட்டக்கலை உதவி இயக்குனரும் இருப்பாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, தமிழகத்தில் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கான ஓய்வூதியமானது எவ்வளவாக உயர்த்தப்பட்டுள்ளது? Answer option A 22,000. So தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவங்க இன்னமும் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஓய்வூதியமாக தமிழக அரசு சார்பில் 21,000 ரூபாய் வழங்கப்பட்டு வந்தாங்க. இப்போ அதை எவ்வளவா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா 22,000 22,000 ரூபாயாக அதிகரித்து இப்போ தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. சரி, சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்புறம் முன்னாள் இராணுவ வீரர்கள் இவங்களுக்கு ஓய்வூதியம் 22,000 இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து ஒரு சில சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வழித்தோன்றல்களுக்கும் சிறப்பு ஓய்வூதியம் கொடுக்குறாங்க. அது என்னன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், அப்புறம் மருது சகோதரர்கள், முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதி, வ.உ. சிதம்பரனார் இவங்களுடைய வழித்தோன்றல்கள் அடுத்தடுத்த ஜெனரேஷன் வராங்க இல்லையா, அந்த வழித்தோன்றல்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு ஓய்வூதியமாக 10,500 வழங்கிட்டு வந்தாங்க. இப்போ அதை 11,000 ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நான்காவது கேள்வி, தமிழகத்தில் முதல் முறையாக சோதனை அடிப்படையில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணி எங்கு தொடங்கப்பட்டது? Answer option A Chennai. So தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துறது எதுக்காகனா, இந்த கரண்ட் பில்லுலாம் வருது இல்லையா, அந்த எவ்வளோ கரண்ட் வந்து கன்சியூம் பண்ணியிருக்கோம், மின்சாரம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கணக்கிடுறதுக்காக நமக்கு மீட்டர் வைப்பாங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணுறது வந்து டிஜிட்டல் மீட்டர் யூஸ் பண்ணுறோம். அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், 2 மந்த்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் கரண்ட் பில் வந்து கட்டுறோம். இப்போ ஸ்மார்ட் மீட்டர் அப்படிங்கிறது துல்லியமாக எவ்வளோ கரண்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத கணக்கிடுவதற்காக ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் நடைமுறையை தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில் தொடங்கியிருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, மாதம் ஒரு முறை வந்து நம்ம கரண்ட் பில் கட்டுற மாதிரி இந்த ஒரு திட்டமானது இருக்கும். ஸோ தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைம் சோதனை அடிப்படையில் சென்னை தியாகராய நகரில் தான் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணியானது தொடங்கப்பட்டது. ஸோ 1.5 லட்சம் ஸ்மார்ட் மீட்டர்களானது இதன் மூலமாக பொருத்தப்பட்டிருக்கு. நம்ம யூஸ் பண்ணுறது டிஜிட்டல் மீட்டர் இப்போ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம கட்டணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ துல்லியமாக எவ்வளோ நம்ம மின்சாரம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத கணக்கு எடுக்கிறதுக்காக தொலைத்தொடர்பு வசதியோட ஸ்மார்ட் மீட்டர் திட்டமானது தொடங்கியிருக்காங்க. அந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் எங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில் தொடங்கினாங்கன்னா சென்னையில்.
ஸோ இதன் மூலமா ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை மின்சாரம் கட்டுற மாதிரி இருக்கும், மின்சாரம் கட்டணம் வந்து கட்டுற மாதிரி. ஐந்தாவது கேள்வி, சுய உதவிக்குழு பெண்களுக்காக அடையாள அட்டைகளை வழங்கிய முதல் மாநிலம் எது? Answer option A Tamil Nadu. So இப்போ செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் இருக்கு இல்லையா, SHG அப்படின்னு சொல்லுவோம், சுய உதவி குழுக்கள்னு சொல்லிட்டு. ஸோ சுய உதவி குழுக்களுக்காக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழுக்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இப்போ ஐடி கார்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சுய உதவி குழுவை சேர்ந்த பெண்களுக்கு ஐடி கார்டு கொடுக்குறது இதான் ஃபர்ஸ்ட் டைம். அது வந்து தமிழ்நாட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சுய உதவி குழு பெண்களுக்கு அடையாள அட்டைகளை வந்து தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் மாநிலமாக வழங்கியிருக்கு. ஸோ யார் வழங்கியிருக்கா, இதை தொடங்கி வச்சிருக்காங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். எங்கே தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா சேலத்துல கருப்பூர் பொறியியல் கல்லூரியில தொடங்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கான கடன் தொகை சுய உதவி குழுக்களுக்காக 3500 கோடி மதிப்பிலான கடனும் இப்போ வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஐடி கார்டு கொடுக்குறாங்களே சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்களுக்கு, அதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஐடி கார்டு வச்சிருக்க சுய உதவி குழுவை சேர்ந்த பெண் வந்து பேருந்துகள், அரசு பேருந்துகளை இலவசமாக பயணிக்கலாம், இலவசமாக அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை எடுத்துட்டு போக முடியும். அவங்க ஒரு பொருளை தயாரிச்சிருப்பாங்க, அந்த பொருளை இன்னொரு இடத்துல விற்பனைக்காக எடுத்துட்டு போகலாம். ஸோ அந்த ப்ராடக்ட்ஸை இலவசமாக பேருந்துல கொண்டு போக முடியும் 100 கிலோமீட்டர் வரைக்கும். இன்னொன்று அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை பார்த்தீங்கன்னா அரசு நடத்தக்கூடிய கடைகள்லே தள்ளுபடி விலைகள் அவங்களால விற்க முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. கடைகள்ல அவங்களுக்கு தள்ளுபடிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 1989 கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தர்மபுரியில தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் டைம் வந்து மகளிர் சுய உதவி குழு அப்படிங்கிறது அறிமுகமானுச்சு. சமீபத்தில் எந்த நாட்டுடன் பாகிஸ்தான் பாதுகாப்பு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option B Saudi Arabia. So இப்போ சமீபத்தில் பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையொப்பம் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னா இப்போ பாகிஸ்தான் இருக்கு இல்லையா, இது இந்த ஒப்பந்தம் மூலமா ரெண்டு நாடுகளுக்கு இடையே இப்போ பாதுகாப்பு ஒப்பந்தம் கையொப்பமா இருக்கு. இப்போ ஒரு நாடு வந்து பாகிஸ்தான் மேலேயோ இல்லைன்னா சவுதி அரேபியா மேலேயோ ஏதாவது தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் மேலேயுமே அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதா கருதுவாங்க. ஸோ ஒரு நாட்டுல தான் இப்போ சவுதி அரேபியால அட்டாக் பண்ணிருக்காங்க அப்படின்னா பாகிஸ்தான் மீதும் அட்டாக் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு ரெண்டு நாடுகளும் சேர்ந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டா கிளம்புவாங்க. அதுதான் வந்து இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் அதுக்காக தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ சவுதி அரேபியா அல்லது பாகிஸ்தானுக்கு எதிராக எடுக்கப்படக்கூடிய எந்த ஒரு இராணுவ நடவடிக்கையும் ரெண்டு நாடுகளுக்கும் எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக இந்த ஒப்பந்தம் மூலமாக கருதப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இதனால நம்ம இந்தியாவுக்கு பாதிப்பு வரலாம். ஏன்னா இப்போதான் ரீசெண்டா ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அவங்க பாகிஸ்தான் பயங்கரவாத பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திருப்பாங்க. அதுக்காக நம்ம பதிலடியாக ஆப்ரேஷன் சிந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிராக ஒரு பலத்தை சேர்க்கிற மாதிரி தான் பாகிஸ்தான் இப்போ சவுதி அரேபியா கூட ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்காங்க. சரியா? ஸோ பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷாஃபா ஷெரீப், அடுத்து சவுதி அரேபியாவுடைய பட்டத்து இளவரசர் மற்றும் அந்த நாட்டுடைய பிரதமர் தான் முகமது பின் சல்மான். ஏழாவது கேள்வி, 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் தூய எரிசக்தி உற்பத்தி திறன் டேஷ் ஜிகாவாட் என்ற புதிய உச்சத்தை எட்டியது. ஆன்சர் ஆப்ஷன் சி 25.1 ஜிகாவாட் அளவுக்கு உற்பத்தி ஆயிருக்கு. தூய எரிசக்தி. தூய எரிசக்தினா என்னது? மாசு, சுற்றுச்சூழலுக்கு மாசு வழங்காத, மாசு ஏற்படுத்தாத எரிசக்தி, அதாவது புதுப்பிக்கத்தக்க ஆற்றலான சூரிய ஆற்றல், நீர் ஆற்றல், நீராற்றல், அப்புறம் காற்றாற்றல், இதெல்லாம் தான் தூய எரிசக்தி அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஸோ அந்த தூய எரிசக்தி உற்பத்தி திறன்கிறது இந்த ஆண்டுடைய ஃபர்ஸ்ட் 6 மந்த் வந்து 25.1 ஜிகாவாட்டாக பதிவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, உற்பத்தி ஆயிருக்குன்னு. ஸோ இது வந்து 25.1 ஜிகாவாட் மின்சாரம் உற்பத்தி ஆயிருக்கு தூய எரிசக்தி மூலமாக. அது இந்த லெவல் பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் 6 மந்தோட ஒப்பிடும்போது இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் 6 மந்த்து வந்து 69% அதிகமாக இருக்கு தூய எரிசக்தி உற்பத்தி திறன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்திய எரிசக்தி மையங்கள் வெளியிடக்கூடிய கரிமல வாயு அளவு அப்படிங்கிறது இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ங்கிறது போன வருஷம் உள்ள ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட 1% கம்மியாக தான் கரியமல வாயு வெளியே இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இதை யார் ரிலீஸ் பண்ணிருக்கா அப்படின்னா பிரிட்டனை சேர்ந்த கார்பன் பிரீஃப் அமைப்பிற்கான எரிசக்தி மற்றும் தூய காற்றுக்கான ஆய்வு மையம் தான் இது சம்பந்தமான அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 2025 முதல் 6 மந்த்ல பார்த்தீங்கன்னா புதைப்படிம எரிபொருட்கள், சிமெண்ட் உற்பத்திலேருந்து கரியமல வாயு வந்து அதிகரிச்சிருக்கு வெளியேறது அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தூய எரிசக்தி உற்பத்தி திறன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் அதே மாதிரி கரியமல வாயு வெளியிடுறது அப்படிங்கிறது 1% குறைஞ்சிருக்கு போன வருஷம் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஒப்பிடும்போது இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. அதே மாதிரி சிமெண்ட்டு, புதைப்படிம எரிபொருள்கள் உற்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதாவது கரியமல வாயு வெளியேற்றம் அதிகரிச்சிருக்கு இந்த வருஷம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எட்டாவது கேள்வி, எந்த நாடு 2035ஆம் ஆண்டுக்குள் பசுமை குடில் வாயு வெளியேற்றத்தை 70% குறைக்க முடிவு செய்துள்ளது? Answer option C Australia. So 2015 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பசுமை இல்ல வாயுக்கள் வெளியேறதை வந்து குறைக்கணும், பருவநிலை மாற்றத்தை வந்து நம்ம தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பாரிஸ்ல, பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ்ல உலக நாடுகள் கூடி ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருப்பாங்க. ஸோ அந்த ஒப்பந்தத்துல முக்கியமானது என்ன, இந்த பசுமை இல்ல வாயுக்கள் வெளியேற்றத்தை குறைக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்தும் வகையில, அதுக்கான இலக்கை எட்டும் வகையில ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா 2035க்குள்ள பசுமை குடில் வாயுக்கள், அதாவது பசுமை இல்ல வாயுக்கள் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது கிரீன் ஹவுஸ் கேசஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
சரியா? ஸோ இந்த பசுமை இல்ல வாயுக்கள் வெளியேற்றத்தை குறைக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. 70% குறைக்கிறதுக்கு ஆஸ்திரேலியா முடிவு பண்ணிருக்கு. ஸோ பசுமை குடில் வாயுக்கள் பார்த்தீங்கன்னா வெளியேற்றப்படுவது அப்படிங்கிறது 2005ஆம் ஆண்டோட ஒப்பிடும்போது 62லேருந்து 70% வரைக்கும் குறைக்கிறதுக்கு ஆஸ்திரேலியா முடிவு பண்ணிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் 2050க்குள்ள அந்த நாடு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜிய உமிழ்வு, அந்த கரிமல வாயு ரிலீஸ் ஆகுது இல்லையா, ஸோ அந்த பூஜ்ஜிய உமிழ்வு நிலையை எட்டணும் அப்படின்னா அவங்க டார்கெட் வச்சிருக்காங்க. நம்ம இந்தியா எந்த ஆண்டுக்குள்ள நிகர பூஜ்ஜிய கரியமில வாயு உமிழ்வு அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சிருக்காங்க. இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். சரி, இந்த பசுமை இல்ல வாயுக்கள் ஏன் வந்து பாதிப்பை ஏற்படுத்துது, என்ன பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தோம்னா, பசுமை இல்ல வாயுக்கள் வளிமண்டலத்தில் கலக்கும் போது பூமி வந்து அதிகமாக வெப்பம் அடையுது. அதாவது சூரியனோட வெப்பத்தை அதிகமாக உறிஞ்சி பூமிக்கு வந்து தருது. ஸோ அதனால பூமி என்ன ஆகுது, வெப்பம் அதிகரிக்குது, பூமியோட வெப்பம் அதிகரிக்குது. அதனால பருவநிலை மாற்றம் ஏற்படுது. ஸோ இதனால மழை பெய்யாம வறட்சி ஏற்படுது, அனல் காற்று வீசுது, அதிகமான வெப்பத்தின் காரணமாக காட்டுத்தீ ஏற்படுது. நெக்ஸ்ட் பனிப்பாறைகள் உருகி கடல் மட்டம் வந்து அதிகரிக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றம் தானே ஏற்படுத்துது இல்லையா? ஸோ ஒரு டைம்ல அதிகமான வறட்சி, அதிகமாக வெப்பம் இருக்கும். இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா அதிகமான மழை, அதனால என்ன ஆகுது, புயல் ஏற்படுது, வெள்ளம் ஏற்படுது. இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் பசுமை இல்ல வாயுக்கள் வளிமண்டலத்தில் அதிகமாக கலக்கிறதுனால ஏற்படுது. ஸோ இதுக்காக தான், இதை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக தான் 2015 காலநிலை மாற்ற மாநாடு பாரிஸில் நடந்திருக்கும். அங்கே வந்து ஒரு ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கும். அதை தான் வந்து அதுக்காக தான் டார்கெட் வச்சிருப்பாங்க. பசுமை இல்ல வாயுக்கள் வளிமண்டலத்தில் கலக்கிறத குறைக்கிறதுக்காக ஒரு சில நடவடிக்கைகளை மேற்கொள்ளுன்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சிருப்பாங்க. அதை அச்சீவ் பண்றதுக்காக இப்போ ஆஸ்திரேலியா வந்து இப்போ திட்டமிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பசுமை குடில் வாயுக்கள், பசுமை இல்ல வாயுக்கள் என்னென்ன, ஒரு சில வாயுக்கள் பார்க்கலாம். கார்பன் டை ஆக்சைடு, அதாவது கரியமில வாயுன்னு சொல்றோம் இல்லையா, அதான் கார்பன் டை ஆக்சைடு. அடுத்து methane, nitrous oxide, chlorofluorocarbon, hydrofluorocarbon, sulphur hexafluoride, அடுத்து நைட்ரஜன் ட்ரைஃப்ளூரைடு, இதெல்லாமே வந்து பசுமை இல்ல வாயுக்கள்ல ஒரு சிலது. ஒன்பதாவது கேள்வி, சாபஹார் துறைமுகத்தை மேம்படுத்த இந்தியா 100 கோடி ரூபாய் ஒதுக்கி எந்த ஆண்டு ஒப்பந்தம் மேற்கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 2024. சாபஹார் துறைமுகம் பத்தியே நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், போன வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்திருப்போம் இந்த ஒப்பந்தம் நடக்கும் போதே. ஸோ சாபஹார் துறைமுகம் அப்படிங்கிறது ஈரான் நாட்டில் இருக்கு. சரி, எதுக்காக இந்த ஒப்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான்ல உள்ள இந்த சாபஹார் துறைமுகத்தை மேம்படுத்துறதுக்காக ஒரு 10 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த பணியை மேற்கொள்றதுக்காக இந்தியா வந்து 2024 ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பாங்க.
சாபஹார் துறைமுகத்தை எடுத்து அங்கே அதை மேம்படுத்துறதுக்காக இந்தியா வந்து 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2024 ஒப்பந்தம். ஏன் வந்து சாபஹார் துறைமுகத்தை எடுத்து அதை மேம்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இந்தியா இருக்கு இல்லையா, இந்தியா வந்து பாகிஸ்தானை தவிர்த்துட்டு, பாகிஸ்தானை விலக்கிட்டு ஆப்கானிஸ்தான் அப்புறம் மத்திய ஆசியாவை சாலை ரயில் வழியாக இணைக்கிறதுக்காக ஒரு திட்டம் மேற்கொள்றாங்க. அதுதான் வந்து வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தட திட்டம், சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தட திட்டம். இது எவ்வளவு கிலோமீட்டர் நீளம் கொண்டது அப்படின்னா 7200 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ஆப்கானிஸ்தானையும் மத்திய ஆசியாவையும் சாலை மற்றும் ரயில் போக்குவரத்து மூலமாக இணைக்கிறதுக்காக. ஸோ இதுக்காக தான் சாபஹார் துறைமுகத்தை மேம்படுத்துவதற்கான பணியை வந்து மேற்கொள்றதுக்காக ஒரு 10 இயர்ஸ்க்கு மேற்கொள்றதுக்காக 2024 100 கோடி மதிப்பீட்டில் ஈரானோட ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பாங்க. இதை ஏன் இப்போ பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சாபஹார் துறைமுகத்துக்கு வந்து அமெரிக்கா பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. இதனால இந்தியாவுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். 10வது கேள்வி, உலக மூங்கில் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer September 18. So world bamboo day அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 18ஆம் தேதி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இப்போ ரீசெண்டாக கூட மூங்கிலிலிருந்து எத்தனால் உற்பத்தி செய்வதற்கான ஒரு ஆலை அசாமில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். உலகிலே ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மூங்கில் உற்பத்தியில் இந்தியா உலக அளவில் செகண்ட் பிளேஸ்ல இருக்கு, சீனா வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இந்த வருஷம் உலக மூங்கில் தினத்திற்கான தீம் என்ன அப்படின்னா bamboo for planet people and climate solutions. அதான் வந்து இந்த வருஷம் தீம். அடுத்து ஷார்ட் நியூஸ், சிம் கார்டுகளை விற்பனை செய்யறதுக்காகவும் மொபைல் திட்டங்களுக்கு சிம் கார்டுகளை அதிகமாக மக்கள்கிட்ட வந்து விற்பனை செய்வதற்காகவும் ரீசார்ஜ் செய்யவும் இந்திய அஞ்சல் துறையோட இப்போ BSNL வந்து ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. அடுத்த 15 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்தியாவில் 10 கோடி டாலர் இன்வெஸ்ட் பண்ண போவதாக இப்போ நார்வே வந்து தெரிவிச்சிருக்கு. அமெரிக்கால ஆண்டிஃபா அப்படிங்கிற பாசிச விரோத இயக்கத்தை வந்து பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்க போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து திட்டமிட்டிருக்காரு, தெரிவிச்சிருக்காரு. அடுத்த பிரபல எழுத்தாளர் அருந்ததி ராய் அவர்கள் வந்து Mother Mary come to me அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்துல ஒரு ஃப்ரண்ட் அட்டையில கூட புகைப்படம், அதாவது புகைப்பிடிக்கிற மாதிரி ஒரு பிக்சர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோரியிருப்பாங்க. அடுத்து இன்றைக்கான Current Affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி Current Affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். வர 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா GS batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. Group 4க்காக டெஸ்ட் பேட்ச் இது. ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஃபீஸ் வந்து 500 ருபி. இப்போது செப்டம்பரில் ஸ்டார்ட் ஆன தமிழ் பேட்சில் இருக்கீங்க அப்படின்னா அவங்க 400 ருபி பே பண்ணி இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷெட்யூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். வேறு ஏதாவது டவுட்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணலாம். ஜிஎஸ்னா யூனிட் 1லேருந்து 6 வரைக்கும் கவர் ஆகும். நெக்ஸ்ட் இப்போது செப்டம்பர் Current Affairs revision பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்குவதாக எந்த மாநில அரசு அறிவித்துள்ளது? Answer option B Bihar. பனை மரங்கள் வெட்டப்படுவதை தடுக்க அமைக்கப்பட்ட மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழுவின் தலைவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆட்சியர். தமிழகத்தில் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கான ஓய்வூதியமானது எவ்வளவாக உயர்த்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 22,000 ரூபாய். தமிழகத்தில் முதன்முறையாக சோதனை அடிப்படையில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணி எங்கு தொடங்கப்பட்டது? Answer option A Chennai. சுய உதவிக்குழு பெண்களுக்காக அடையாள அட்டைகளை வழங்கிய முதல் மாநிலம் எது? Answer option A Tamil Nadu. சமீபத்தில் எந்த நாட்டுடன் பாகிஸ்தான் பாதுகாப்பு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option D Saudi Arabia. 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் தூய எரிசக்தி உற்பத்தி திறன் டேஷ் ஜிகாவாட் என்ற புதிய உச்சத்தை எட்டியது. ஆன்சர் 25.1 ஜிகாவாட். எந்த நாடு 2035ஆம் ஆண்டுக்குள் பசுமை குடில் வாயு வெளியேற்றத்தை 70% குறைக்க முடிவு செய்துள்ளது? Answer option C Australia. Chabahar துறைமுகத்தை மேம்படுத்த இந்தியா 100 கோடி ரூபாய் ஒதுக்கி எந்த ஆண்டு ஒப்பந்தம் மேற்கொண்டது? ஆன்சர் 2024ஆம் ஆண்டு. உலக மூங்கில் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் Sep 18ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.